பிரபலமான டைம் சஞ்சிகை இவ்வருடத்தின் சிறந்த நபராக இரண்டாவது தடவையாக மீண்டும் அமெரிக்க அதிபராக தெரிவாகி இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பை பெயரிட்டிருக்கிறது. ஆண்டின் சிறந்த நபராக அவர் ஏன் தெரிவு செய்யப்பட்டார் என்பதை டைம் சஞ்சிகை விவரமாக விளக்கி கூறியிருக்கிறது. கடந்த தொன்னூற்றி ஏழு ஆண்டுகளாக டைம் சஞ்சிகை இவ்வாறு ஆண்டின் சிறந்த நபரை தெரிவு செய்து வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் உலகத்தையும் தலைப்புச் செய்திகளையும் சிறப்பாகவோ அல்லது கெட்டதாகவோ அதிகம் மாற்றியமைக்கச் செய்த நபரையே ஆண்டின் சிறந்த நபராக டைம் சஞ்சிகை தெரிவு செய்வது வழக்கமாகும். இரண்டாயிரத்து பதினைந்தில் அமெரிக்க அதிபர் பதவிக்கு போட்டியிடத் தொடங்கியதில் இருந்து அரசியல் போக்கை மாற்றுவதில் ட்ரம்பை விட எந்தவொரு தனிநபரும் அதிக பங்கை கொண்டிருக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினாறில் அதிபர் தேர்தலில் வென்றதன் மூலம் அவர் பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார். எனினும் அவரது வழிநடத்தல் எதிர்ப்பு அலைகளை உருவாக்கியதோடு அடுத்த தேர்தலில் தோல்வியையும் ஏற்படுத்தியது. கடந்த ஜூன் மாதம் அதிபர் ஜோ பைடனுடன் ட்ரம்ப் நடத்திய ஒரே விவாதம் பைடனை போட்டியில் இருந்து வெளியேற்ற வழிவகுத்தது. அதற்கு பதினாறு நாட்களுக்கு பிறகு படுகொலை முயற்சியில் இருந்து ட்ரம்ப் தப்பினார். அதே நேரம் தேர்தலில் கமலா ஹாரிஸை தோற்கடித்தார். இந்த செயற்பாட்டின் மூலம் ட்ரம்ப் அமெரிக்க அரசியலை மறுவடிவமைத்தார். ஜெரால்ட் ஃபோர்டுக்கு பிறகு கருப்பின அமெரிக்கர்களின் மிகப்பெரிய சதவீதத்தை அவர் வென்றிருக்கின்றார். இருபது ஆண்டுகளில் ஜனநாயக கட்சியை விட அதிக வாக்குகளை பெற்ற முதல் குடியரசுக் கட்சிக்காரர் டொனால்ட் ட்ரம்ப் என்ற பெயரையும் பெற்றார். அமெரிக்காவுக்கும் உலகுக்கும் இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாகும். மீண்டும் அவர் உலகின் மையத்தில் இருக்கின்றார். இதன் காரணமாகவே டைம் சஞ்சிகை அவரை ஆண்டின் சிறந்த நபராக தெரிவு செய்துள்ளதாக தெரிவித்திருக்கிறது.